அனைவருக்கும் வணக்கம். ஆஸ்ட்ரோ ஜெய் தமிழ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறந்ததிலிருந்தே குபேரனின் அருளை பெற்ற ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். செல்வத்தின் அதிபதியாக இருக்கிறவர் குபேர தேவன். மகாலட்சுமியையும் குபேரனையும் நாம் செல்வத்தின் அதிபதியாக கருதுகிறோம். அப்படிப்பட்ட குபேரனின் அருள் எப்போதும் நிறையக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பற்றி நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குபேர தேவன் இந்து மதத்தில் பொருளாதாரத்திற்கு முக்கியத்துவம் வாய்ந்தவராக கருதப்படுகிறார். அவர் வந்து கடவுள்களோட பொருளாளர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. யட்சர்களின் ராஜா என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் குபேரதேவன் செல்வ செழிப்பின் கடவுள் என்று அறியப்படுகிறார். லட்சுமி தேவி மற்றும் விநாயக பெருமானுடன் குபேரர் ஆகியவரை தீபாவளி அன்னைக்குன்னு முந்தைய நாளான தாந்திரேஸ் என அழைக்கப்படும் நாளில் ரொம்பவே விமரிசையாக வணங்கும் பழக்கம் இன்றும் வடநாடுகளில் இரு இருந்து வருகிறது. குபேரனை வழிபாடு செய்கிறதுனால ஒருவரின் வீட்டில் பணம் மற்றும் தானியங்களுக்கு பஞ்சமே இருக்காது என்பது ஆன்மீகத்தில் ஒரு நம்பிக்கை உண்டு. அப்படிப்பட்ட குபேரனின் அருள் அதிகம் யாருக்கு என்பதை பற்றி நாம் இதில் பார்க்கலாம். இதில் முதலாவதாக ரிஷபராசினருக்கு. ரிஷபராசியின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் தான் வந்து நவக்கிரகங்களில் செல்வத்திற்கு காரணமாக இருக்கிறது. இவர் பெருமை, புகழ், மரியாதை, உடல் சுகம், செழுமை, செழிப்பு இது எல்லாற்றுக்குமே வந்து இவர் தான் காரணகர்த்தா சுக்கிர பகவான். இந்த ராசிக்காரர்கள், அதாவது ரிஷப ராசிக்காரர்கள் மிகவுமே கவர்ச்சிகரமானவர்களாக இருப்பார்கள். ரொம்ப சீக்கிரமே பிறரை ஈர்க்கும் சக்தி இவர்களுக்கு உண்டு. அதே சமயம் இவர்கள் மற்றவர்களின் கலையை மிகவும் மதிக்கக்கூடியவர்கள். குபேரனோட ஆசிர்வாதம் ரிஷப ராசிக்காரர்கள் மீது எப்போதும் நிலைத்திருக்கும். இதன் காரணமாக இவர்கள் வாழ்க்கையில் சில சவால்களை எதிர்கொண்டாலும் அதில் மகத்தான வெற்றியை பெறுவார்கள். அவர்கள் எந்த துறையில் பணிபுரிந்தாலும் அதில் நல்ல பெயரை பெறுகிறார்கள். செல்வ செழிப்பிற்கு பஞ்சம் இருக்காது இவர்களுக்கு. குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்ற கடினமாக உழைக்கக்கூடியவர்கள் இவர்கள். ஒரு வீட்டில் ரிஷப ராசிக்காரர்கள் ஒருத்தர் பிறந்தார் அப்படின்னா அவங்களுக்கு அது வரைக்கும் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கொஞ்சம் மாறி செல்வ செழிப்பு கண்டிப்பாக அவர் பிறந்த பிறகாவது மாறக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்கக்கூடும். இவர்கள் எப்போதும் நல்ல விஷயங்களை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. பொருள் சார்ந்த இன்பங்களை இவங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்கக்கூடியவர்களாகவும் இவங்க இருக்கிறாங்க.
அடுத்தது இரண்டாவதாக கடகராசி. கடகராசிக்கு அதிபதியை சந்திர பகவான். இவங்க ரொம்ப சீக்கிரமே மக்களோட கலந்து விடக்கூடிய இயல்பு கொண்டவர்களாக கடகராசிக்காரர்கள் இருக்கிறாங்க. இவங்க கடின உழைப்புக்கு சொந்தக்காரர்கள். ஏதேனும் ஒரு காரியம் வெற்றி பெறவில்லை அப்படின்னா கூட அதை வெற்றி பெற கூடுதலாக முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு எபிலிட்டி இருக்கிறவங்க இந்த கடகராசிக்காரர்கள். இவங்களுக்கு உழைப்பின் மீது தான் நாட்டம் எப்பவுமே. உழைப்பின் மீது நாட்டம் இவங்களுக்கு எப்போதும் இருக்கிறதுனால இவங்களுக்கு செல்வம் பெருகும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. கடகராசியில தான் குருவோட உச்ச வீடு கடகராசி. குரு அப்படிங்கிறது பணத்திற்கு காரகன். பெரும் பணம் அப்படின்னா குரு தான். அந்த குரு வந்து உச்சமாகிற அந்த கடகராசிக்காரர்களுக்கு குபேர தேவனன் அருளாசி இருக்கு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. வாழ்க்கையில் எந்த ஒரு சிறிய மற்றும் பெரிய வாய்ப்புகளை எதையுமே தவற விடாமல் கரெக்டாக செயல்படக்கூடியவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். ஆகவே இவர்களுக்கு குபேரனின் அருளாசி நிறைந்து இருக்கும். அடுத்தது மூன்றாவதாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி தேவர்களோட தளபதியான செவ்வாய் பகவான். செவ்வாய் ஒருவருக்கு ஆற்றலையும் தைரியமும் வேலையில ரொம்ப ஆர்வத்தையும் தரக்கூடியவர் செவ்வாய் பகவான். அப்படிப்பட்ட செவ்வாய் ஆள்றதுனால இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு கடின உழைப்பாளிகளாக இந்த விருச்சிக ராசி மற்றும் லக்னக்காரர்கள் இருக்கிறாங்க. பொதுவாகவே இப்போ நான் சொல்லக்கூடிய ராசிகளுக்கும் மற்றும் லக்னக்காரர்களுக்கும் பொருத்தி பார்க்கறதுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவருடைய அதாவது இந்த விருச்சிக லக்னக்காரருடைய ராசிநாதன் யார் அப்படின்னா செவ்வாய். இந்த குணத்தின் காரணமாக, இந்த வேகமாக செயல்படக்கூடிய குணத்தின் காரணமாக குபேர தேவனோட ஆசி எப்போதும் இவங்களுக்கு இருக்கும். மேலும் இவர்கள் குடும்பத்தை தாண்டி தங்களை சுற்றியுள்ள மக்களின் தேவைகளையும் முழுமையாக கவனித்துக் கொள்ள நினைப்பார்கள். யாரு? விருச்சிக ராசி மற்றும் லக்னக்காரர்கள். மற்றவர்களை மதிப்பார்கள். அதனால் இவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் செல்வ செழிப்பு இயற்கையாகவே இருக்கும். குபேரனின் அருளால் எப்போதும் இவங்க பிரச்சனைகளை சந்திக்கவே வேண்டியிருக்காது. அந்த அளவுக்கு இவங்களுக்கு நிறைவாக இருக்கும். அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசியின் அதிபதியான சுக்கிரன் செல்வம், புகழ், திருமண சுகத்தின் காரணியாவார். இந்த சுக்கிர பகவானோட இன்னொரு வீடு தான் இந்த துலாம் ராசி. ஏற்கனவே வந்து ரிஷப ராசியை சொல்லியிருந்தேன். இப்போ இரண்டாவதாக வந்து துலாம் ராசியும் சுக்கிர பகவானோட வீடு. இவங்க எந்த ஒரு பிரச்சனைகளையும் தனது திறமையால் தீர்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. கடின உழைப்பாளியாகவும் சிறப்பாக யோசிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இவங்க ராசியோட அடையாளம் வந்து தராசு. அந்த தராசு மாதிரி எதுக்குமே வந்து ஒருவருக்கு சாதகமாக போக மாட்டாங்க. அப்படி தராசு பிடிச்ச மாதிரி வந்து சமமாக இருக்கக்கூடியவங்க. இவங்க குடும்ப உறுப்பினர்களின் விருப்பத்தை கேட்டு நிறைவேற்ற முயற்சி செய்வாங்க.
குபேரனின் அருளால் இந்த ராசியினர் பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் பெரிய அளவில் இவங்களுக்கு இருக்காது. பணம் அதிகமாக இருக்கிற இடத்துல, அதிகமாக புழங்குற இடத்துல இந்த துலாம் ராசிக்காரர்கள் இருக்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை இவங்களுக்கு. அது மட்டுமின்றி பிறருக்கு தொண்டு செய்கிறதுலையும் எப்பவும் இவங்க முத ஆளாக வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த துலாம் ராசியினருக்கு சனி பகவான் உச்சமடைகிற வீடு அது. வேலையோட அதிகப்படியான வேலை செய்யக்கூடியவங்க இவங்க. உழைப்பு வந்து எந்த நேரமும் உழைப்பை கொடுக்கக்கூடியவங்க இந்த துலாம் ராசியினர். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான். குரு மங்களங்களையும் தரக்கூடியவர், நம்பிக்கையையும் அள்ளித்தரக்கூடியவர். அதனால தனுசு ராசியினர் நம்பிக்கையான கண்ணோட்டத்தில் சிறப்பான பாசிட்டிவான செயல்பாடுகளோட எப்போதும் செயல்படக்கூடியவர்கள். இவர்கள் தன்னையும் பிறரையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறது. அது மட்டுமின்றி ஆன்மீகத்தில் தொடர்ந்து அதிகப்படியான ஈடுபாடு காரணமாக இவங்களுக்கு எப்போதும் குபேரனின் அருளும் ஆசியும் நிறைந்து இருக்கும். மிகவும் உற்சாகமாகவும் உத்வேகத்துடன் லட்சியத்தை நோக்கி ஓடக்கூடியவர்கள். ஏதாவது ஒரு கனவையோ லட்சியத்தையோ மைண்டில் வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரியே கடின உழைப்பை கொடுத்து கொண்டே இருக்கிறவங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். ஆகவே எப்போதும் மற்றவர்களுக்காக உதவும் தயாராக இருப்பார்கள். இந்த மாதிரியான சிறப்புகளை கொண்ட இந்த ராசிக்காரர்களுக்கு குபேரனின் அருள் ஆசி தொடர்ந்து இவங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆகவே இதான் நண்பர்களே, குபேரனோட அருளாசி பெறக்கூடிய ராசிகளை நாம் தொடர்ந்து பார்த்து வந்தோம். இதே போல் ஆன்மீகம் சம்பந்தமான, ஜோதிடம் சம்பந்தமான பல்வேறு விஷயங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது பற்றி ஏதாவது சொல்ல வேண்டும், நீங்கள் எந்த ராசினர் என்பதையும் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். மிக்க நன்றி.